மக்களே அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். நம்ம வந்து ஒரு பெரிய சாதனையாளர்களை எடுத்து நம்ம ஒவ்வொருத்தவங்களும் பேசுவாங்க. மகளிர் தினத்துக்கு வந்து இவங்க இவ்வளோ சாதிச்சிருக்காங்க, அவ்வளோ சாதிச்சிருக்காங்கன்னு நிறைய பேர் பேட்டி எடுப்பாங்க. சில பேர் வந்து நிறையா யூடியூப் பிரபலங்கள்லாம் அவங்களாவே இப்போ பேசுவாங்க. ஆனால் ஒரு பாமர மக்கள் தினம் தினம் சாதிக்கிற ஒவ்வொரு பெண்களும், அதாவது அடித்தட்டுல இருந்து முன்னேறி வந்திருக்கவங்கள நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தவங்களும் அவங்க வந்து இன்னைக்கு பேச போகிறாங்க. அவங்களுக்கு இப்படின்னா என்னன்னு கூட தெரியாது. அவங்க பேசணும்னு எண்ணங்கள்லாம் இருக்கும், அவங்களால வெளிப்படுத்த முடியாது. இன்னைக்கு அதை நம்ம வெளியில கொண்டு வர போகிறோம். இன்னைக்கு women's day celebration Mathura super market தொட்டியத்தில் நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். வாங்க, ஒவ்வொருத்தரும் எப்படி பேசுறாங்க. ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். உமன்ஸ் டேவை அவங்க எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்காங்க, அவங்க வாழ்க்கையில நடந்த விஷயம், யார் இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க, அவங்க வந்து ஒரு பீயிங் உமனா எப்படி ஃபீல் பண்றாங்கங்கிறத இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
மகளிராக பிறந்ததே நாங்கள் ஒரு பெருமையாக தான் நினைக்கிறேன். 20 வருஷத்துக்கு முன்னே ஒன்றும் தெரியாது, எதுவுமே பண்ண முடியாமல் இருந்தோம். இப்போ வந்து நானும் ஒரு 15 பேரை குரூப்பில் சேர்த்து மகளிர் மன்ற தலைவியாக இருக்கேன்.
ஓ, கங்க்ராச்சுலேஷன்.
அவங்களுக்கும் வந்து எல்லாமே தெரியாமல் இருந்தாங்க. ஒரு பேங்க்கு போக மாட்டாங்க, ஒரு பணம் என்ன தெரியாது. இப்போ எல்லாம் வசூல் பண்ணி நாங்கள் பேங்க்கில் போட்டு எடுத்து அவங்களுக்கும் கடன் உதவி செஞ்சிட்ருக்கோம்.
ஆ.
பிள்ளைங்க வந்து படிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது, மருத்துவமனைக்கு இந்த மாதிரி இதுக்கெலாம் செய்கிறதுக்கு உதவியாக இருக்குது. பேங்க் மூலியமாக லோன் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தராங்க, அதுவும் வாங்கி கரெக்டாக கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து ஒரு கடையில் இப்போ மதுரத்தில் நான் முன்னாடி வேலை செஞ்சேன் 10 வருஷத்துக்கு முன்னே. அப்புறம் அங்கே இருந்த இதுதான் அங்கே இருந்ததோட ஒரு அனுபவம் தான் இப்போ அடுத்தது மதுரா சூப்பர் மார்க்கெட்லேயே வந்து பெருமையாக தான் நினைக்கிறோம். இந்த கடையில் மதுரா சூப்பர் மார்க்கெட் கடையில் வேலை செய்கிறது பெருமையாக நினைக்கிறோம். அதே மாதிரி எங்கள் ஓனரு அக்கா அண்ணன் 2 பேருமே வந்து எங்களை எல்லாத்தையுமே மகளிரை வந்து நல்ல இதாக தான் பெருமையாக நடத்துவாங்க. அவங்களுக்கும் நன்றி. மதுரா சூப்பர்.
என் பேர் செந்தில்.
ஓகேங்கண்ணா.
அதாவது வந்து இன்றைக்கி மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் வந்து இல்லைன்னா இந்த குடும்பத்தில் எதுவுமே கிடையாது இந்த உலகத்தில்.
ஓ, சூப்பர்ண்ணா, சூப்பர்.
அதான் வந்து பெண்கள் தான் வாழ்க்கையில் மாற்றத்துக்கு உரியவங்களே அவங்க தான்.
ஓ.
அவங்க தான் வாழ்க்கையில் அஸ்திவாரம்.
ஓ, ரொம்ப ப்ரௌடாக இருக்குங்கண்ணா being a woman. Thank you, thank you so much.
hello, நான் மகளிர் தின வாழ்த்துக்கள். என் பேர் தேவிகா. நான் வந்து நானாக தான் என் திறமைக்கு நானாக தான் காரணம். எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு இறந்துட்டாங்க. என் தம்பி தங்கச்சியை நானே தான் வளர்த்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். எனக்கு ஒரு பொண்ணு, ஒரு பையன்.
ஓ, சூப்பர்க்கா.
பையன் கொஞ்சம் உடம்பு சரியில்லாத பையன் தான், பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன்.
ஆ. ஆ.
என்னோட இவ்வளோ திறமைக்கு காரணம் நானாக வளர்ந்து வந்தது தான்.
அக்கா, சூப்பர்க்கா, வெரி குட்.
இப்போ மதுரா சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு 12 வருஷமாக. அவங்களோட இதில் தான் நான் இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கேன்.
ஆ, தேங்க்யூக்கா.
தேங்க்ஸ்யா.
நாங்கள் வந்து ஏழ்மையான குடும்பத்தில் தான் பிறந்தோம்.
ம்.
நானும் பல கனவுகள், பல ஆசைகளோடு வந்தேன். எனக்கு எதுவுமே நடக்கலை. நான் எதிர்பார்த்தது எதுவுமே எனக்கு அமையலை. ஆனால் இருந்த லைஃபுக்கு நான் மாறிக்கிட்டேன். நம்ம குடும்பத்தை நம்ம தான் பார்க்கணும், நம்ம பிள்ளைங்கள நம்ம தான் பார்க்கணுங்கிறதுக்கோசரம் மதுரா சூப்பர் மார்க்கெட் ஸ்தாபனத்தில் வந்தோன்னே ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க. நல்லபடியாக உண்மையாக உழைக்கிறோம், நல்லா சம்பளம் தராங்க. பையனை கொங்கு நாட்டு காலேஜில் படிக்க வச்சுருக்கேன். பாப்பா ராமலிங்கா காலேஜில் படிக்குது. அதுங்களோட எதிர்காலம் தான் என்னோடய லைஃபுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். நான் எதிர்பார்த்தது எதுவும் அமையலை. ஆனால் நான் வந்து சரி மகளிராக இருந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம நல்லபடியாக நம்மளோட கடமைகளை செஞ்சிடணும்னு செஞ்சிட்ருக்கேன்.
மகளிர் தின நல்வாழ்த்து.
விட்டுட்டு போய் 25 வருஷம் ஆகுது. 25 வருஷமாகவும் என் பெண்ணை படிக்க வச்சு காப்பாற்றி கல்யாணம் பண்ணி கொடுத்து தினம் தினம் கூலி வேலை செஞ்சு இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செஞ்சுட்டு என் பொண்ணையும் காப்பாற்றி நானும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் சாதனை ஒரு இவ்வளோ தூரம் வாழ்கிறேன்னா நான் ஒரு தைரியத்தோட ஒரு மகளிராக இருந்து சாதனை புரிஞ்சிட்ருக்கேன்.
Oh, thank you, super, thank you so much. I proud of you. இங்கே மதுரா சூப்பர் மார்க்கெட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் யோசிச்சு பாருங்களேன், ஏதாவது இப்போல்லாம் வேலைக்கு போனால் கல்யாணம் ஆனவங்கன்னா வேலைக்கு வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் நிறைய லீவ் எடுப்பாங்க, ஃபங்க்ஷன் போவாங்க, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னு நிறைய லீவ் எடுப்பாங்க. ஆனால் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முழு அவங்களோட எம்ப்ளாயீஸ்லேயே உமன்ஸ் தான் அதிகம், பெண்களுக்கு தான் அதிக பேர் இருக்காங்க. அங்கே 20 பேருக்கு மேலே வந்து எல்லாருமே கல்யாணம் ஆனவங்க தான். ஸோ அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஒர்க் ப்ரெஷரோ லீவ் ப்ரெஷரோ அந்த மாதிரி எதுவும் இல்லை, எங்கள் குடும்பம் மாதிரி இருக்கோம், நாங்கள் இங்கே வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாருக்கும் கிடைக்குமானா கிடைக்காது. ஒரு பாக்கியம் பண்ணவங்க அங்கே வேலை பார்க்குறவங்களாம். ஏன்னா நம்மளாம் லீவு கேட்டால் நமக்கு லீவெல்லாம் தரமாட்டாங்க. உங்களுக்கே தெரியும், ஐடிலெல்லாம் லீவு வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஓனர் வந்து எம்ப்ளாயி கூட இந்த அளவுக்கு, அதாவது இதுக்கு தான் வந்து ஓனர்கிட்ட ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்க மாதிரி, அந்த ஓனர் வந்து அவங்களோட எம்ப்ளாயீஸை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எம்ப்ளாயீஸ் வந்து ஓனருக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க. அதுக்கு இந்த சூப்பர் மார்க்கெட் வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்குது. எனக்கு ரொம்ப அவங்கெல்லாம் பேசினதை வச்சு அந்த ஓனர் மேலே அவங்களுக்கு எவ்வளோ மரியாதை இருக்குதுன்னு சொல்கிறேன்னா, இந்த இடத்துல அஸ் அ உமனாக இவ்வளோ 20 பேருக்கு வேலை கொடுக்குற அந்த மதுரா சூப்பர் மார்க்கெட் ஓனருக்கு நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பெண்கள் நல்ல விதமாக ட்ரீட் பண்ணி அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.